தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரத்தில் தனியார் உர தொழிற்சாலையில் அமோனியா விஷ விஷவாயு தூக்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் இரண்டாவது நாளாக உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தகவல்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சாரலதா, தூத்துக்குடி மாவட்டம் முத்தையாபுரத்தில் உள்ள தனியார் உர தொழிற்சாலை என்பது உள்ளது. இங்கு நேற்று பணியில் இருந்தபோது அமோனியம் வாயு என்பது தாக்கியதை தொடர்ந்து ஹரிஹரன் என்பவர் சம்பவ இடத்திலேயே வந்து உயிரிழந்தார். மாரிமுத்து உள்ளிட்ட இரண்டு பேர் படுகாயத்துடன் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருடைய உடல், ஹரிஹரன் உடல் என்பது அவர் இந்த பகுதியில் ஒப்பந்த தொழிலாளராக தங்கள் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு அங்கு பாதுகாப்பு அவசரங்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கூறி அவர்கள் உறவினர்கள் இரண்டாவது நாளாக உடலை வாங்க மறுத்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த தொழிற்சாலை முழுவதுமே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். இங்கு தண்ணீரை பீச்சடிக்கக்கூடிய வாகனங்கள் மற்றும் ரப்பர் குண்டுகளை வீசக்கூடிய வாகனங்களும் தயார் நிலையில் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமே போலீஸ் ஒரு காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டு வர கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் வந்து நேரடியாக இன்று காலையிலிருந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரடியாக தங்கள் தங்களுடைய ஆய்வுகளை வந்து மேற்கொண்டார்கள். அதே போல வந்து தற்போது மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளும் தற்போது அந்த பகுதியில் தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வந்து வருகிறார்கள். ஏனென்றால் இங்கு பாதுகாப்புக்கான எந்த அவ உபகரணங்களும் இல்லாத காரணத்தினால் இது போன்ற ஒப்பந்த தொழிலாளர் ஹரிஹரன் என்பவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு வந்து முழுக்க முழுக்க இந்த தனியார் உர தொழிற்சாலைகளை பொறுப்பேற்க வேண்டும் என அவர் உறவினர்கள் தற்போது தூத்துக்குடியில் உள்ள அங்குள்ள மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியை தூத்துக்குடி முழுதுமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். பல்வேறு பகுதியிலும் இது போன்ற வந்து அவர்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட முயர் முயல்வதாக தெரிவித்ததன் பேரில் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமே மிகப்பெரிய பாதுகாப்பு என்பது அமர்த்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பகுதியில் முழுவதுமே கிட்டத்தட்ட போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. இது குறித்து சமூக ஆர்வலர் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். கிருஷ்ணமூர்த்தி அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. தொடர்ந்து இது போன்ற வந்து நேற்று பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் முத்தியாபுரத்தில் வந்து உர தொழிற்சாலையில வந்து விஷ அந்த அமோனியம் தாக்கப்பட்டதில் வந்து ஒரு உயிரிழந்திருக்கார். இந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையா அந்த தொழிற்சாலைகள் இருக்கிறதையா?
அதாவது இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கக்கூடிய விபத்து அல்ல, தொடர்ச்சியா பல்லாண்டு காலமாக இந்த டாக் தொழிற்சாலையில இது நடந்துட்டு தான் இருக்கு. இதுல வந்து அமோனியம் குளோரைடு, சோடாஸ்ங்கிற ரெண்டு யூனிட் இருக்கு. இது இயல்பாகவே இந்த மிஷினரிங்கிறதுல ஒரு மூல உற்பத்தியில உப்பு தான் பிரதான இதா இருக்கு. இந்த உப்பை மையப்படுத்தி இருக்கக்கூடியதுல இந்த பிளான்ட் வந்து ஒட்டு மொத்தமா சீர்கெட்டு இன்னைக்கு இந்த ஃபேக்டரி இயங்க முடியாத சூழல்ல உள்ளுக்குள்ள உபகரணங்கள் இயந்திரங்கள் அத்தனையும் நாசமா போய் கிடக்கக்கூடிய சூழல்ல அதை இன்னைக்கு வர பழுதும் பார்க்கல, அதை மாத்தி அமைக்கல. வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவை வந்து முழுமையா அந்த இயந்திரங்களை மாற்றி அமைக்கப்படணும், இல்லைன்னா அதை குறைந்தபட்ச மெயின்டெனன்ஸா பண்ணப்படணும். இது இன்னைக்கு இந்த விபத்துங்கிறது புதிதாக நடக்கல, தொடர்ச்சியாக வருடத்திற்கு பத்து விபத்துகள் மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கு, தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்காங்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களா? இன்னைக்கு மாவட்ட நிர்வாகமா இருக்கட்டும், இன்னைக்கு அரசு இருக்கட்டும், இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு மட்டும் விபத்து நடக்கல, தொடர்ச்சியா பல்வேறு விபத்துகள். இன்னைக்கு ஏழை தொழிலாளி இன்னைக்கு இறந்திருக்கார். இன்னைக்கு மனித உயிர்களுக்கு மதிப்பு இல்லை. இவர்கள் லாப நோக்கத்தோடு செயல்படுதாங்களே ஒழிய தொழிலாளர் நலனை நோக்கி அவர்கள் பாதுகாப்பு, இன்னைக்கு அவர்களுக்கு எந்த ஒரு உபகரணங்கள் கொடுத்திருக்காங்களா? பாதுகாப்பு உபகரணங்கள் நடந்திருக்கா? அப்ப இந்த ஆலை இன்னைக்கும் எந்த வித தடையும் இல்லாம இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. அந்த தொழிலாளி இறந்து போன தொழிலாளி இன்னைக்கு உயிரற்ற நிலைமையில இன்னைக்கு கிடக்கான். இன்னைக்கு கூட பிறந்த மூன்று சகோதரிகள், அந்த ஏழை குடும்பம் இன்னைக்கு தவியா தவிச்சிட்டு இருக்கு. இவர்கள் இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் எதற்காக இருக்காங்க? எந்த பணிக்காக இருக்காங்க? மாவட்ட நிர்வாகம் இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இதன் இதன் அலுவலர்கள் மேல் அதிகாரிகள் யார் மீதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இந்த உள்ளூர் தொழிலாளி அத்தனை பேரும் ஒப்பந்த தொழிலாளியா இருக்கான். இன்னைக்கு வெளிமாநில தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் தான் இன்னைக்கு நீங்க மேனேஜ்மெண்ட்ல வச்சிருக்கீங்க. எத்தனை எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துட்டீங்க? இன்னைக்கு பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸே இல்லாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு அத்தனையும் ஒப்பந்த பணி. அங்க ஆலையில இருக்கக்கூடிய இயந்திரங்கள் அத்தனையும் பழுதடைந்து, முழுமையா பழுதடைந்து கிடக்கு. அதை எதையுமே மாத்தல. அப்படின்னா விபத்துகள் நடந்துட்டு தான் இருக்கும் தொடர்ச்சி. இன்னைக்கு நேற்று அல்ல, பல்லாண்டு காலமாக இந்த ஆலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் துவங்கப்பட்ட ஆலை. நாங்க ஆலைக்கு எதிராக பேசணும்னு சொல்றதோட அந்த ஆலையினுடைய நிர்வாக முறை, அந்த இயந்திரங்கள் என்ன மாதிரி இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்கு, இது மாவட்ட நிர்வாகமோ இன்னைக்கு ஃபேக்டரி ஆஃப் இன்ஸ்பெக்டர் சொல்லக்கூடியவங்க எதற்காக அது நியமிக்கப்பட்டிருக்கு?
இல்லை, அப்ப ஹரிஹரன் வந்து நேரடியாக போகும்போது அவர் பாதுகாப்பு கவசங்கள் கூட இல்லாத செல்லதா கூறப்படுது. ஆனா இதுக்கு யார் பொறுப்பேற்கப்பட வேண்டிய?
முழுமையா முழுமையா ஆலை நிர்வாகம் தான் பொறுப்பெடுக்கணும். மாவட்ட நிர்வாகமும் ஃபேக்டரி ஆஃப் இன்ஸ்பெக்டர் சொல்லக்கூடியவங்க இந்த ஆலை நடத்தலாமா, நடத்த முடியாதா, நடத்தக்கூடிய கண்டிஷன்ல இருக்கான்னு பார்க்கணும். அதை விட்டு விட்டு இந்த ஆலை அத்தனையும் இன்னைக்கு பழுதடைந்து சீர்கெட்டு இன்னைக்கு இயங்க முடியாத சூழல்ல இருக்கக்கூடிய உபகரணங்களை கொண்டு இயங்கிட்டு இருக்கு. இதை எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? இன்னைக்கு முதல்வர் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் முழுவதும் அமெரிக்கா போய் நாங்க தொழில் தொழில் நடத்துறதுக்கு வாங்க வாங்க தொழில் நடத்தக்கூடிய நிறுவனங்களை கண்காணிக்காங்களா, கவனிக்காங்களா? அது பார்க்கப்படுதா? ஏழை தொழிலாளி உயிர்கள் என்ன மலிவா மலிவு சரக்கா இருக்கா? இன்னைக்கு இன்னைக்கு உயர்மட்ட அதிகாரிகள் அத்தனையும் பாதுகாப்பான உபகரணங்களை கொண்டு செயல்பட்டு இருக்காங்க. ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுத்து அந்த பணியை செய்ய விடுறது யாருடைய கடமை? ஆலை மேலதிகாரிகளுடைய கடமை. இந்த மேல அதிகாரிகள் இன்னைக்கு வரை ஏன் இந்த சூழல் வர கைது செய்யப்படல? இது முழுக்க முழுக்க இது ஒரு கொலையா பார்க்கப்படணும். ஒரு தொழிலாளி சாவுங்கிறது இன்னைக்கு புதுசா நடக்கிற இந்த ஆலையில தொடர்ச்சியா பல்வேறு விபத்து. இன்னும் ரெண்டு பேர் எந்த சூழலில் இருக்காங்கன்னு இன்னைக்கு தெரியல, மறைக்கப்படுது. மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் இன்னும் வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக மக்கள் சார்ந்த போராட்டம் கண்டிப்பாக இந்த ஆலைக்கு எதிராக மிக பெரும் அளவுல வெடிக்கும்.
இல்ல, கண்டிப்பா இப்ப வந்து அடுத்த கட்டமா அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இப்ப கிட்டத்தட்ட ஹரிஹரன் வந்து ஒரு இளம் வயதிலேயே உயிரிழந்திருக்காரு. அவரோட அடுத்த கட்டமா அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இனிமேலாவது இந்த ஆலை இயங்குற தன்மையில இருக்கா, அந்த இயந்திர உபகரணங்கள் செயல்படக்கூடிய தன்மையில இருக்கான்னு ஃபர்ஸ்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரின்னு சொல்லக்கூடியவங்க பார்க்கணும். மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் நேரடியா இந்த ஆலையை வந்து கண்காணிக்கணும். அந்த பொறுப்பை மாவட்ட நிர்வாகத்திற்கு. மாநில அரசு எங்கேயோ இல்ல, இங்கதான் இருக்கு. அப்ப மாநில அரசாங்கத்தினுடைய உயர் அதிகாரிகள், தொழிலாளர் துறை இதில் நேரடியாக உடனடியாக இன்னைக்கு தொழிலாளர் துறை உயர் அதிகாரிகள் இங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கணும். இந்த ஆலையினுடைய உபகரணங்கள் எந்த கண்டிஷன்ல இருக்கு, இன்னைக்கு அவ்வளவு இத்து போயிருக்கு. நான் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுதோம், உப்பை வந்து துணை பொருளாக கொண்டு இயங்கக்கூடியது. அப்போ உப்பை வந்து துணை பொருளாக கொண்டு இயங்கக்கூடிய உதிரி பாகங்கள் அத்தனையும் கண்டிப்பாக வந்து பழுதடையும். ஏன்னா உப்பு காத்துக்கும் உப்புக்கும் அந்த அரிப்பு தன்மை அதிகமா உண்டு. இன்னைக்கு இயந்திர பாகங்கள் அத்தனையும் இன்னைக்கு நாசமா போயிருக்கிற சூழல்ல மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம், தொழிலாளர் துறை உடனடியாக இங்க வந்து அந்த உபகரணங்கள் செயல்படக்கூடிய தன்மையில இருக்கா, இந்த ஆலை உண்மையிலேயே இயங்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கா, தொழிலாளர் பாதுகாப்பு இங்க இருக்கா, உறுதி செய்யப்பட்டிருக்கா, அதற்கான உபகரணங்கள் சரியா முறையா இருக்கா. அதே நேரத்தில் இறந்து போன கூலி தொழிலாளி அந்த சிறு சிறு சிறுவன் அவன் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வயது அந்த இளம் அன்னைக்கு இந்த குடும்பம் இன்னைக்கு நடு ரோட்ல நிற்கக்கூடிய சூழலுக்கு இருக்கு. இந்த இதற்கு முழுமையான பொறுப்பு இந்த ஆலை மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகமும் இதற்கு பொறுப்பெடுக்கணும். அதற்கு உரிய நஷ்டஈடா கண்டிப்பாக ஒரு கோடி ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்படணும். அதே நேரத்தில் இதற்கு காரணமான உயர் அதிகாரிகள் தண்டிக்கப்படணும். இந்த ஆலை செயல்படுவதற்கு உரிய தன்மையில் இருக்காங்கிறத மானிட்டரிங் ரீதியாக கண்காணித்து முழுமையா மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து கண்காணிக்கணும். இந்த ஆலையினுடைய இயந்திர பாகங்கள் அத்தனையும் செயல்பாட்டு தன்மையில இல்லைங்கிற சூழல்ல அந்த ஆலை எப்படி இயங்க முடியும்? அப்படி இயங்கினால் கண்டிப்பாக இது போன்ற விபத்துகள் தொடர்கதையாக மாறும். இதை வேடிக்கையாக கடந்து போகாமல் தொழிலாளருடைய உயிரும் ஒரு மதிப்பு மிகு உயிர். இன்னைக்கு உலக நாடுகளுக்கு இன்னைக்கு அமெரிக்கால போய் இன்னைக்கு சிஎம் வந்து கேட்காங்கன்னா தொழில் வளர்ச்சி. ஆனால் தொழில் வளர்ச்சி எதை ஒட்டி இருக்கணும்? மக்களை சார்ந்து, தொழிலாளரை சார்ந்து நீடித்த நிலைத்த தன்மையோடு அந்த வளர்ச்சியை பார்க்கணும். இன்னைக்கு இதன் ரீதியா மனித உயிர் மட்டுமல்ல, சூழலியலும் இன்னைக்கு கெட்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அமோனியா பிளான்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு சோடாஸ் பிளான்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு தொழிலாளர்கள் இங்க உரிய மரியாதையோடு உரிய மாண்போடு நடத்தப்படுதாங்களா, இதெல்லாம் கண்காணிக்கப்படணும். இந்த ஆலை இன்றைக்கு சூழல்ல இயங்கக்கூடிய கண்டிஷன்ல இல்ல.
நேரடியாகவே அவர் தெரிவித்தது போல, சமூக ஆர்வலர் தெரிவித்தது போல, ஒவ்வொரு அதிகாரிகளும் நேரடியாக தங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். இங்கு தொழிலாளருக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு உபகரணங்கள் இருக்கிறதா என்பதை தொடர்பாக ஆய்வுகளை நடத்தப்பட வேண்டும். இதற்கு ஒட்டுமொத்தமாக மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறை மற்றும் அரசு அதிகாரிகளும் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர் தெரிவித்துள்ளார்கள். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.